ஆறு கிலோமீட்டர் தூரம் வரை வனப்பகுதியில் அரசு பள்ளி மாணவர்களின் உணவை சுமந்து செல்லும் அவல நிலை கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹோசூர் அருகே உள்ள சிவனப்பள்ளி கிராமத்தில் நிலவுகிறது. இந்த ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியில் சமையல் கூடம் பயன்பாட்டிற்கு வராத நிலையில்தான் இந்த நிலைமை தொடர்கதையாகி வருகிறது. பதினைந்து மாணவர்கள் படிக்கும் இப்பள்ளிக்கு ஆறு கிலோமீட்டர் தூரத்திற்கு அப்பால் உள்ள மாறுபள்ளி என்ற மற்றுமொரு கிராமத்தின் அரசு பள்ளியில் சமைத்த உணவை யானைகள் உலாவும் வனப்பகுதிக்குள் நடந்தே வந்து கொடுக்கப்படுவதாக கூறப்படுகிறது. எனவே குடிநீர், சமையல் கூடம், சாலை வசதி உள்ளிட்டவையை அரசு உடனடியாக செய்து தர வேண்டும் என கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது.
Karaikal மீனவர்கள் மீது இலங்கை கடற்படை துப்பாக்கிச் சூடு நடத்திய பரபரப்பு வீடியோ காட்சிகள் வெளியாக இருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். ஆழ்கடலில் Karaikal மீனவர்கள் மீது லேசர் லைட் அடித்து துப்பாக்கி சூடு நடத்தியிருக்கிறார்கள் இலங்கை கடற்படை. மேலும் விவரங்களை செய்தியாளர் அந்தோணிராஜ் வழங்கிட கேட்கலாம். அந்தோணிராஜ் வணக்கம். இந்த வீடியோ குறித்த முழு தகவல்கள் என்னென்ன?
ஆம். நேற்று முன்தி முன்தினம் பாத்தீங்கன்னா திங்கட்கிழமை நள்ளிரவு பத்து மணி அளவில் பாத்தீங்கன்னா கோடியக்கரை அருகே மீன்பிடித்த தமிழக Karaikal மீனவர்களை எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி இரண்டு ரோந்து கப்பலில் இலங்கை கடற்படை மீனவர்கள் சுற்றி வளைத்தனர். அப்போது மீனவர்கள் பதறியடித்து செல்லும் போது ஒரு விசைப்படகு மட்டும் சிக்கியது. அதில் Karaikal ஐ அடுத்து கிளிஞ்சல்மேடு மீனவ கிராமத்தைச் சேர்ந்த ஆனந்தவேல் என்பவருக்கு சொந்தமான படகில் பதிமூன்று மீனவர்கள் மீன் பிடித்துக் கொண்டிருந்த Karaikal மீனவர்கள் மீது இலங்கை கடற்படையினர் லேசர் விளக்குகளை அடித்து துப்பாக்கி சூடு நடத்தும் பதபதைக்கும் காட்சிகள் வெளியாகியுள்ளது. நடுக்கடலில் மீனவர்கள் தவிப்பதும் அவர்கள் இலங்கை கடற்கொள்ளையர்கள் இலங்கை கடற்படையினர் சுற்றி வளைத்து துப்பாக்கி சூடு நடத்தும் காட்சிகளும் வெளியானது. நேற்று தினம் நேற்றைய தினம் பாத்தீங்கன்னா மீனவர்கள் இலங்கை கடற்படை அதிகாரிகளால் தாக்க முயன்றனர் என இலங்கை கடற்படையினர் பத்திரிகை செய்தி வெளியிட்டிருந்த நிலையில் தற்போது மீனவர்களை நோக்கி இலங்கை கடற்படையினர் முதலில் சுடும் காட்சிகள் வெளியாகி இருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. Karaikal கிளிஞ்சல்மேட்டைச் சேர்ந்த மீனவர் செந்தமிழ் பாத்தீங்கன்னா துப்பாக்கி சூடில் காயமடைந்து யாழ்ப்பாணம் மருத்துவமனையில் இடது காலில் படுகாயமடைந்து அறுவை சிகிச்சை முடிந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். குறிப்பிடத்தக்கது. தற்போது இந்த துப்பாக்கி சூடு நடத்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா சமூக வலைதளங்கள் வெளிவந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.